கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான ஒரு இபாதத்தை பார்க்க போகிறோம். நம்ம வாரத்துக்கு ஒரு ஸ்பெஷலான இபாதத் பார்ப்போம். எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, வாரம் முழுவதும் என்னதான் அமல் செஞ்சாலும் நம்மளுடைய தேவைகளை முன்வைத்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து நீயத் வைத்து ஒரு 4-5 நாட்களுக்கு தொடர்ந்து செய்கிற மாதிரியான ஒரு சில நாட்கள் கண்டினியூ பண்ணி நம்ம செஞ்சு அதனுடைய ரிசல்ட்டை பார்க்குற மாதிரியான ஒரு இபாதத்தை எடுப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய இஸ்முகளை கொண்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி நீயத் வைத்து தொடர்ந்து ஓதி பாருங்க. இத்தனை நாளாக நம்ம கேட்டு அமல் செய்து கூட கிடைக்காத ஒரு விஷயங்கள் நமக்கு இந்த ஒரு அமலின் மூலமாக கிடைக்கலாம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரொம்ப சிறப்பித்து சொல்லியிருக்காங்க. ஆலிம்கள் எல்லாருமே வந்து இது ரொம்ப அனுபவபூர்வமான அமல்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய விஷயங்களை பகிர்ந்து வரோம். அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி நம்ம போடுறதை பார்த்துவாங்க. இப்போ அந்த அமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா asmaulhusna. ஃபஸ்ட்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பற்றி நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்தெந்த தேவைக்கு எப்படி எப்படி ஓதுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல நம்ம அஸ்மாவுல் ஹுஸ்னாவை பற்றி பார்க்கும்போது அஸ்மாவுல் ஹுஸ்னானா என்னன்னாவே அல்லாஹுடைய சிறப்பு அழகிய பெயர்கள்னு அர்த்தம். நமக்கு எப்படி வந்து பெயர்கள் இருக்கோ அதே மாதிரி அல்லாஹிற்கும் அழகிய பெயர்கள் இருக்குது. நமக்கு ஒரு பேர் இருக்கும், அல்லாஹிற்கு வந்து பார்த்திங்கன்னா அவனிடத்துல அதிகமான தன்மைகள் இருக்கிறனால எண்ணில் அடங்காத பெயர்கள் இருக்குது. எண்ணில் அடங்காதது அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து காட்டி கொடுக்கப்பட்டதுன்னு வந்து பார்க்கும்போது ஒரு 100 திருப்பெயர்கள் வந்து காட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹிற்கு வந்து அழகிய திருநாமங்கள்னு சொல்லி 100க்கு 1 குறைவாக வந்து, அதாவது 99 வந்து பார்த்தா நமக்கு காட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதை யார் மனப்பாடம் செய்கிறாங்களோ, அந்த 99ஐயும் யார் மனப்பாடம் செய்கிறார்களோ அவர்கள் வந்து சொர்க்கவாசின்னு இருக்காங்க. சுபஹானல்லாஹ். சும்மா அந்த 99 திருநாமங்கள்லாம் மனப்பாடம் பண்ணுறதுங்கிறதுலாம் நம்ம சொல்லக்கூடிய இந்த 4 நாட்கள் நீங்கள் நியத்து வச்சு ஓதும் போதே தானாக மனப்பாடமாயிரும். மனப்பாடம் பண்ணணுன்றே அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து பெயர்கள் அப்படிங்கும்போது எல்லாமே ஒரு ஒரு வார்த்தை தான் இருக்கும். அப்போ அந்த ஒரு ஒரு வார்த்தை இருக்கிறது வந்து ஒரு 4 நாள் ஓதும் போதே மனப்பாடமாயிரும். அப்படி மனப்பாடம் பண்ணுறவங்களுக்கே என்ன வந்து சிறப்புன்னு பார்த்தா சொர்க்கம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. அது மட்டும் இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹுடைய பெயர் கூறி அவனை அழையுங்கள், அவன் பதில் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் நம்ம வந்து தேவையை கேட்குறோம், நமக்கு பதில் வர்றதில்லைங்கிறோம். அவனுடைய பெயர் கூறி அழைத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த தேவைக்கான பதில் கிடைக்கும். அதுலேயும் வந்து ஆலிம்களே சொல்கிறாங்க, அந்தந்த தேவைக்குன்னு சிறப்புக்குரிய பெயர்கள் இருக்குது. அந்தந்த பெயர்களை நீங்கள் என்ன பண்ணுங்க, இத்தனை முறை ஓதிவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தா நம்ம ஹதீஸ்கள்லையும் பார்க்க முடியுது. ஆலிம்கள் வந்து அனுபவபூர்வமாக கூறக்கூடிய விஷயத்திலையும் asmaulhusna வந்து ஒரு பெரும் இடத்தை பிடித்திருக்கு. இப்போ இந்த அமலை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், 4 நாட்களுக்கு ஒரு தேவை நிறைவேறுவதற்காக நீங்கள் நியத்து வச்சுக்கணும். அது பெரிய தேவையோ சின்ன தேவையோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட தேவைகள் இருந்தாலும் சரி, 2-3 தேவைகள் இருந்தாலும் சரி, அதற்காகவும் நீங்கள் சேர்த்தியே நியத்து வச்சுக்கலாம். முதல்ல நியத்து வச்சுட்டு 4 நாட்கள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த 100 asmaulhusna நமக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 100ஐயும் என்ன பண்ணணும், நீங்கள் ஓதணும். ஒரு தடவை ஓதணும் முதல்ல.
அது வந்து பார்த்திங்கன்னா தொழுகை இல்லாதவங்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய சௌரியமான நேரத்தில் ஓதிக்கலாம். கண்டிப்பாக வந்து அஸ்மால் ஹுஸ்னாலா தொழுகை இல்லாத நேரத்துலையும் ஓதலாம். அதனால் நீங்கள் ஓதிக்கோங்க. தொழுகை இருக்கிறவங்களா இருந்தால் என்ன பண்ணுங்கள், தொழுதுட்டு ஏதாவது ஒரு நேரத்துக்கு பின்னாடி ஓதுங்க. ஒரு நேரத்துக்கு பின்னாடி ஓதுனா போதும். அது ஃபஜ்ருக்கு பின்னாடி ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் அப்போ ஓதுங்க. அதிகமாக நம்ம வந்து அசருக்கு பின்னாடி தான் ஃப்ரீயாக இருப்போம். அதனால் அசருக்கு பின்னாடி என்ன பண்ணிக்கலாம், இந்த அஸ்மால் ஹுஸ்னா ஓதுறது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்பயுமே வந்து அமல் செய்யும்போது ஃபஜ்ருக்கு பின்னாடி அசருக்கு பின்னாடி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்து காலை மாலை அமல்களோடு சேர்ந்து போகும். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலையும் மாலையும் வந்து என்னை துதிப்பீராகன்னு சொல்லிட்டு குர்ஆன்லேயே சொல்லியிருக்கான். அதனால் அது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம செய்கிறதுன்னு ஆயிடுச்சுன்னா அதை இந்த மாதிரி நேரத்தில் செய்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் தொழுகை இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம், தொழுதுக்கு பிறகு ஃபஜ்ருக்கு பின்னாடியோ இல்லை அசருக்கு பின்னாடியோ 100 அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் ஒரு தடவை ஓதணும். தொழுகை இல்லாதவங்க நீங்கள் காலையிலையோ சாயங்காலமோ தொழுகாமையே என்ன பண்ணிக்கலாம், இதை ஓதிக்கலாம். ஃபஸ்ட்டு அப்படி ஓதும் போது எப்படி ஓதணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரபி ஓதி தமிழும் சேர்த்து ஓதணும். அர் ரஹ்மானோ அருள் புரிகிறவன், அர் ரஹீமோ அன்புடையவன், அந்த மாதிரி தான் வரும். அதாவது ஒரு ஒரு பேர் அதோடைய அர்த்தமும் வரும். அந்த மாதிரி நீங்கள் 99 அஸ்மாவுல் ஹுஸ்னாவையும் அர்த்தத்தோடு ஓதணும். ஏன்னா அல்லாஹுவை அழைக்கிறோம், எதை சொல்லி அழைக்கிறோன்னே தெரியாமல் அழைத்தா நமக்கு பதில் வராது. அதனால் அர்த்தத்தோடு நீங்கள் என்ன பண்ணணும், 100 அஸ்மாவுல் ஹுஸ்னாவையுமே வந்து ஒரு தடவை வந்து ஓதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய 5 இஸ்முகள், இந்த 5 இஸ்முகளில் உங்களுக்கு எதில் தேவை இருக்கோ அந்த ஒரு இஸ்மை மட்டும் எடுத்து 41 முறை ஓதணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து 100 இஸ்முமே ஓதிட்டோம்ல அஸ்மாவுல் ஹுஸ்னால, அதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய எல்லா சிறப்புகளுமே இருக்குது. இப்போ நமக்கு வந்து ஒரு தேவை இருக்காது எப்போதுமே. நம்ம இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்துக்காக நம்ம கேட்கலாம், திருமண விஷயம் எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறக்காக கூட நீங்கள் நேற்று வச்சு ஓதிட்டு இருக்கலாம். ஆனால் அதை தவிர உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய தேவைகள் தினந்தோறும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த இஸ்முகள் 100 ஓதும் போது மற்ற தேவைகளும் வந்து அதில் பூர்த்தியாகும். அதனால தான் நம்ம 100ஐயும் ஒரு தடவை ஓதுறோம். அதுக்கப்புறம் நமக்கு சிறப்பாக எது தேவையோ அதை எடுத்து என்ன பண்ணணும், தனியாக 41 முறை ஓதணும். அப்போ நம்ம இந்த 100 ஓதணுமே அந்த சிறப்புலேயே நமக்கு எல்லா நல்லதுமே கிடைக்கும். அது போக நம்ம தனியாக நம்ம தேவைக்காக ஓதுறது மூலமாக அந்த ஒரு விஷயமும் நமக்கு நிறைவேறி கிடைக்கும். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அல் வஹாபு. வஹாபுன்னா என்ன அர்த்தம்னா மிகுதமாக கொடுப்பவன் அர்த்தம். இது யார் ஓதுறீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து காசு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு கடன் அடையணும், எனக்கு நல்ல வருமானம் வரணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வசதியாக வாழணும், சொந்த வீடு கிடைக்கணும், நான் ஆசைப்படுற பொருள் கிடைக்கணும், நல்ல பரக்கத் வந்தால் பெருகணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள், காசு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் அல் வஹாபை 41 முறை வந்து நீங்கள் ஓதலாம். அல் வஹாபு, சரிங்களா? இது வந்து காசு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை ஓதுங்க. அடுத்து இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அல் பாரி. அல் பாரிஉனா ஆத்மாவை அமைப்பவன் அர்த்தம். இது வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் குழந்தை பாக்கியத்துக்காக நீங்கள் கேட்குறீங்க, அவங்க ஓத வேண்டியது. அதாவது வந்து ஆண் குழந்தை வேணும்னு கேட்குறீங்க, சிலர் பெண் குழந்தை வேணும்னு கேட்குறீங்க. எதுவாக இருந்தாலும் சரி அந்த தேவைக்காகவும் இதை ஓதலாம். அல் பாரிஉனா ஆத்மாவை அமைப்பவன், குழந்தைக்காகவே வந்து கேட்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான இஸ்மாக இருக்குது. இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த நியத்தோடு நீங்கள் வந்து இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் முதல்ல 100 முறை வந்து asmaulhusna ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அல் பாரி வந்து என்ன பண்ணணும், 41 முறை நீங்கள் ஓதணும். அதே மாதிரி மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா யா லத்தீஃபு. இது யார் ஓதணும்னு பார்த்தீங்கன்னா திருமண விஷயத்துக்காக காத்துட்டு இருப்பாங்க.
அவர்கள் வந்து இதை ஓதணும். நிறைய பேர் வந்து என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் நடக்கணும்னு கேட்குறீங்க. சிலர் வந்து எனக்கு வந்து இந்த வருஷத்துக்குள்ளே திருமணம் நடக்கணும்னு கேட்குறீங்க. எல்லா கமெண்ட்டையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அல்லாஹ் உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல ஒரு ஜோடியை ஏற்படுத்துவான். கண்டிப்பாக யா லத்தீஃப் ஓதுங்க. அல்லாஹ் நுட்பமான அறிவுடையவனாக இருக்கிறான். அவரவருக்கு உண்டான ஜோடியை அல்லாஹுவே வந்து நிர்ணயித்து கொண்டு வந்து கொடுப்பான். அதனால் திருமண விஷயத்துக்காக நியத்து வச்சா நீங்கள் asmaulhusna 100ஐயும் ஒரு தடவை ஓதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இதை ஓதணும். அடுத்து வந்து யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஷாஃபி. அஷாஃபினா என்னென்னா நோய்கள் அனைத்துக்குமே நிவாரணம் கொடுக்கக்கூடியவன் அர்த்தம். அது எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் நோய்க்காக தான் கேட்குறீங்க, எனக்கு குழந்தைக்கு வந்து உடம்பு சரியாமல் இருக்குதுங்கிறீங்க, எனக்கு வந்து ஆப்ரேஷன் இருக்குது, எனக்கு வந்து துவா செய்யுங்க சிஸ்டர், நான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி நிறைய வந்து ஹெல்த் சம்மந்தமான இஷ்யூஸ் இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து asmaulhusna 100ஐயும் வந்து ஒரு தடவை ஓதிட்டு இந்த அஷாஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருநாமத்தை 41 முறை ஓதணும். நம்ம சொன்ன மற்ற திருநாமங்கள்லாம் திருநாமத்துடைய லிஸ்ட்டில் அந்த 99க்குள்ளே இருக்கும். ஆனால் அஷாஃபி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த 99க்குள்ளே இருக்காது. இது ரொம்பவே வந்து ஸ்பெஷலான திருநாமம். இதை வந்து ஓதுங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் இல்லை சிஸ்டர், எனக்கு நிறைய வந்து தேவைகள் இருக்குது, எல்லா தேவையுமே நிறைவேறணும், நான் என்ன கேட்டாலும் நிறைவேறணும், எப்போ கேட்டாலும் நிறைவேறணும், நான் கேட்குற அனைத்துமே நிறைவேறணும்னு சொன்னால் ஏன் முஜீபு ஓதுங்க. ஏன் முஜீபு 41 தடவை, ஏன் முஜீபு 41 தடவை ஓதணும். துவாவை ஏற்பவன் அர்த்தம். நான் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தனி தேவையும் வைக்காம மொத்தமாகவே எல்லாத்துக்கும் சேர்த்து ஓதக்கூடிய யா முஜீபு ஓதலாம். பல தேவைகள் வைக்கக்கூடியவர்கள் யா முஜீபை ஓதுங்க. ஏதாவது ஒரு தேவையில நியத்து வச்சிருக்கவங்க நம்ம சொன்ன மேலே இருக்கக்கூடிய 4ல் உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் வந்துடும். ஒன்று திருமணம், இன்னொன்று குழந்தை, இன்னொன்று வந்து வேலை, சம்பாதனை, வசதி, எல்லாத்துக்குமே சம்மந்தமான ஒரு வார்த்தை. அதுலேயே வந்து கடனை எல்லாமே அடங்கிரும். அதே மாதிரி வந்து ஆரோக்கியம் சம்மந்தமான, நோய் சம்மந்தமான விஷயத்துக்கு ஒரு இஸ்முன்னு சொல்லிட்டு நம்ம 4 கொடுத்துருக்கோம். எல்லா பிரச்சனையும் இந்த 4க்குள்ளே அடக்கிடலாம். அப்போ அந்த 4 வந்து தனித்தனி தேவை வைக்கிறவங்க ஓதுங்க. இல்லை எனக்கு எல்லாமே வேணும், நிறைய நான் வச்சிருக்கேங்கிறவங்க இந்த யா முஜீப் ஓதுங்க 41 முறை. அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், முதல்ல 4 நாளைக்கு நியத்து வச்சு ஏதாவது ஒரு நேரம் காலையிலேயோ இல்லை சாயங்காலமோ asmaulhusna 100ஐயும் வந்து ஒரு தடவை ஓதணும். தொழுகை இருக்கிறவங்க ஃபஜ்ருக்கு பின்னாடியோ அசருக்கு பின்னாடியோ ஓதுங்க, தொழுதது கையோட. தொழுகை இல்லாதவங்க தொழுகாமையே இதை ஓதிக்கொள்ளலாம். அப்படி இதை வந்து ஒரு முறை முழுசாக ஓதி முடிச்சதுக்கு பிறகு நம்ம சொன்ன இந்த ஸ்பெஷல் திருநாமங்களில், நம்ம சொன்ன அந்த ஒற்றை திருநாமங்களில் எது உங்கள் தேவைக்கு மேட்ச் ஆகுதோ அதை வந்து 41 முறை ஓதணும். ஓதி விட்டு என்ன பண்ணணும், உங்களுடைய அந்த தேவையை நீங்கள் அல்லாஹ்விடத்துல மனதார உருகி உருகி கேளுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு அந்த தேவை வந்து அல்ஹம்துலில்லான்ட்டு உங்களுடைய தேவை என்னாகும், சீக்கிரமே நிறைவேறும். ஏன்னா அல்லாஹுடைய இஸ்மில் அதை நம்ம என்ன சொல்லி கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய சிறப்புகள் இருக்குது. நம்ம வந்து பொதுவாக அழைப்பதை விட அவனுடைய தன்மைகளை கூறி அழைக்கும் போது அந்த தன்மையை வந்து கொடுக்காமல் இருக்கிறதுக்கு அல்லாஹ் என்ன பண்றான், வைக்கப்படுறான். யாழ்லா நீ தாராளமானவன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம ஏதாவது கேட்டால் அல்லாஹ் தாராளமாக கொடுக்கணும்னு நினைப்பான். அப்போ வந்து நம்ம கொடுக்காம இருந்தால் அது எப்படி ஆயிரும், கஞ்சத்தனமாக ஆயிருமேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் விரும்ப மாட்டான். அதனாலேயே தாராளமாக கொடுப்பான். அதனால தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் கூப்பிடும் போது அவனுடைய சிறப்பு பெயர் சொல்லி கூப்பிடும் போது அந்த சிறப்பு பெயரை வந்து என்ன பண்ணுவான் அல்லாஹ், இன்னுமே வந்து நம்ம அதிகமாக கூப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதை சொல்லி கூப்பிட்றோமோ அதை கொடுத்து அதை வந்து அல்லாஹ் ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருப்பான். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.